உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
தீங்குரல் அதாவது மருத நிலத்து மள்ளர்னா உழவர்னு அர்த்தம். உழவர்கள் இருக்கின்ற இடம் மருத நிலம். அப்போது பிறப்பது குறிஞ்சி நிலம், அந்த பொருணையாறு பிறப்பது குறிஞ்சி, தவழ்வது முல்லை நிலம், இன்னும் நடந்து போவதற்கு அது மருத நிலம். எனவே மருதத்துக்கு வருகின்றதா. பம்பை தீங்குரல் என்றால் பம்பை ஒலி, ஒலிக்கிற ஒலி, அது தீங்குரலை கேட்பது. குழந்தைக்கு அதிகமாக கத்தினா தாலாட்டு பாடும் இல்லையா, அதுபோல இங்கே உழவர்கள் இங்கே இந்த பொருணையாறு வந்த உடனே வெள்ளம் வந்து விட்டது என்று மகிழ்ச்சியாக அந்த பம்பையெல்லாம் ஒழித்து பறையெல்லாம் ஒழித்து ஆடுகிறார்கள் என்று தீங்குரல் செவிவாய் தேக்கி மெல்லன காலிற் போக்கி என்று வருது. கால் என்றால் குழந்தைக்கு கால் தான், நடந்து போகிற கால் தான். ஆனால் பொருணையாற்று சொல்கிற பொழுது கால்வாய், வாய்க்கால் சொல்கிறோம் இல்லையா, அது வாய்க்கால் வழியாக அது போகி பனைதொறும் விளையாட்டு எய்தி என்று வருது. பனைனா பண்ணைன்னு வைத்துக் கொள்ளணும். பண்ணை என்பது விளையாடுகின்ற இடம். குழந்தைக்கு விளையாடுகின்ற இடமாக ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதுபோல் அங்கே போய் விளையாடுகிறது குழந்தை. இங்கே சொல்லுகின்ற பொழுது எல்லா இடங்களுக்கும் அது செல்லுகின்ற இடம் மருதப்பனைன்னு சொல்லுவாங்க. மருதத்தில் இருக்கின்ற எல்லா இடங்களுக்கும் அந்த வயல்வெளியெல்லாம் சென்று இந்த பொருணையாறு வளம் பெருக்குகிறது என்று குழந்தைக்கும் பொருணையாற்றுக்குமாக வந்து ஒரு சிலடை பாட்டு தான் அது. அதை நாங்கள் அப்படியே அங்கே சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்க. அதெல்லாம் கல் எனும் ஒலி தவழ்ந்து பால் உண்டு பம்பை தேக்கி காலிற் போகி பண்ணை தோறும் என்று இந்த சொற்கள் எல்லாம் பொது சொற்களாக இருக்கின்றன என்று பார்க்கிறோம். அதே போல 39வது பாட்டு, அதுவும் அந்த அரம்பை மென் குரங்கா என்ற பாட்டு. அது பாட்டு உங்களுக்கு எழுதலை. அரம்பை மென் குரங்கா மாவின் அவிர்தலி நிறமா தெங்கின் குறும்பை முலையா வஞ்சிக் கொடி இரு நுசுப்பா கூந்தல் சுரும்பமிழ் குழலா கஞ்சம் சுடர்மதி முகமாக கொண்டு நிரம்பினில் கைதை வேலி நெய்தல் சூழ் காவில் வைகி. முதல்ல சொன்ன பாட்டு குழந்தையா இருக்கிற பாட்டு. இது மங்கை, கொஞ்சம் பருவம் அடைந்த பெண்ணா இருக்கிறார். அந்த பருவம் அடைந்த பெண்ணுக்கு இயல்பாக இருக்கிறார் அந்த பாட்டு. முதல் பாட்டு குழந்தைக்கு சொல்லு, குழந்தைக்கும் அதுக்கு பொருணையாற்றுக்கு சொன்னார். இது மங்கைக்கும் அந்த ஆற்றுக்கும் சொல்றார். என்ன பண்றார்? பொருணை கண்ணின்றாருங்க இல்லையா, 39வது பாட்டு, மங்கை பருவம் 39வது பாட்டில் அரம்பை மென் குரங்கா. அரம்பை என்றால் வாழைன்னு அர்த்தம். வாழை. அந்த பெண் அழகாக இருக்கிறாள். அழகான பெண்ணுக்கு துடை என்பது வாழை போல. மாவின் அவிர்தளி நிறமாக, அந்த உடம்பு மேனி இருக்கு இல்லையா, உடம்புடைய நிறம் மாந்தளிர் போல என்றார். இது ரொம்ப மிக முக்கியமாக நாம் நினைய வேண்டிய ஒன்று. இந்த சிவப்பாக இருக்கிற பெண்கள், சிவப்பாக இருக்கிற பெண்கள் தான் வேண்டும் என்று கருப்பாக இருக்கிற ஆண்களோட கேட்குறாங்க இல்லையா கல்யாணத்துக்கு. அது இல்லையா, சிவப்பாக இருக்கிற பையன் கேட்டாலும் பரவாயில்ல, கருப்பாக இருக்கிறவனா எனக்கு சிவப்பாக தான் பொண்ணு பொண்ணுன்றாங்க. நம்முடைய நிறம் சிவப்பு அல்ல, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா நம்முடைய உழைப்பு நமக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான்.
தமிழரை சொல்கிற பொழுதே கருப்பு தமிழ் தான் சொல்கிறாங்க பொதுவாக, அப்படி சொல்கிறாங்க. பழைய தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நிறத்தை சொல்கிற பொழுது மாந்தளிர் மேனி என்று தான் சொல்கிறாங்க. அந்த துளிர் என்று இப்போ சொல்கிறோம், அது பழைய காலத்தை தளிர், மான் துளிர் அல்ல, மான் தளிர் தான். மாந்தளிர் மேனி மாமை நிறம், மாமை நிறம் என்றே சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமரத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாந்தளிர் இல்லையா, அது ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பு, அது போல நிறம் தான் பெண்களுக்கு, அதுதான் அழகு. இந்த அழகு எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம நமக்குள்ளது நம்ம சாதாரண நினைச்சிரோம். வெளிநாடுகள்லாம் போனால் இந்த நிறத்துக்கு ரொம்ப கிராக்கி, ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் அதாவது உண்மை, நான் லண்டனில் போய் 2 முறை லண்டனுக்கு போயிருக்கிறேன். லண்டனில் ஒரு தடவை பார்க்குற பொழுது ஒரு பெண் இதே போல் மாநிறமாக போகிறாங்க. ஒரு பெண்ணு, அந்த நாட்டு பெண்ணு தான், தமிழ்நாட்டு பெண்ணு அல்ல அது. அது அது கிராஸில் அந்த காலத்து எத்தனையோ பெண்கள் போல கிராஸில் வந்திருக்கலாம், அது வர சொல்ல முடியாது. அப்போ நான் கேட்டேன், என்னங்க இங்கே வெள்ளையாக இருக்கிற இப்படி போகிறாங்களேன்னு கேட்டால், அப்படி இல்லையா, இந்த நிறத்துக்கு ரொம்ப மதிப்பு உண்டு இங்கே, என்றால் சீக்கிரமாக அந்த பெண் விலை போயிடுவா, கல்யாணம் பண்ணி ஆசை வந்துடுவா என்றால் எல்லா பெண்களும் சிவப்பாக பார்த்து பார்த்து மாந்தளிர் மேனியை பார்த்தா அது சிறப்பாக இருக்குன்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ அங்கே தான் நடக்குது பார்க்கும். தமிழில் மாந்தளிர் மேனி என்று சிறந்த ஒரு அழகு, அந்த நிறம் ரொம்ப அழகான ஒரு சொல்லுவாங்க அடிப்படையாக. அதாங்க சொல்றார், மாந்தளிர் அரம்பை மீன் குரங்கா மாவின் அவிர்தளிர் நிறமா தெங்கின் குறும்பை வெம்முலையாக, தென்னம் குறும்பை போல இருக்கின்ற மார்பகம், குழந்தை அப்பதான் மங்கை பருத்து வருகிறார் என்பதாலே குறும்பை என்றார். வஞ்சிக்கொடிதான் இரு நிசுப்பு, நிசுப்புனா இடை, வஞ்சிக்கொடி போல இடை இருக்கிறது. கூந்தல் சுரும்பவிழ் குழலா கஞ்சம், கூந்தல் சுரும்பவிழ் குழலான்னாரு. கூந்தல் போடுறாரு இங்கே. அல்ல இங்கே அந்த ரெண்டு அர்த்தம். குழல், குழல் என்றால் இங்கே கூந்தல், கூந்தல் என்றால் மடல் பனை, பனை மடல் இருக்கு இல்லையா, அதுதான் கூந்தல். அந்த கூந்தல் படல் மடற்பனை இருக்குதே, அதுதான் கூந்தலாக இருக்கிறதா. சுரும்பவிழ் குழலா. கஞ்சம்னா தாமரைன்னு அர்த்தம். கஞ்சம் சுடர்மதி முகமாக, தாமரை போல் இருக்கிற முகமாக கொண்டு நிரம்பி நீள் கைதை வேலி நெய்தல் சூழ் காவில் வைகின்னர். நல்லா சொல்லியிருக்கார் பாட்டு, கடைசி வரி மிக முக்கியம். என்ன சொல்றார்? பெண்ணை மங்கை பெண்ணை, மங்கையாக இருக்கிற பெண்ணை வர்ணிக்கிறார். அவருடைய அது கால்கள் எப்படி இருக்கிறது, மார்பகம் எப்படி இருக்கு, முகம் எப்படி இருக்கு, கூந்தல் எப்படி இருக்கு, எல்லாம் அழகாக சொல்லிட்டு இப்படிப்பட்ட அழகான பெண் நிரம்பினார், எல்லா அழகும் நிரம்பி பருவம் நிரம்பி நீள் கைதை வேலின்னார். தாழை வடலெல்லாம் இருக்கின்ற அதை வேலியாக கொண்டு உள்ளே இருக்கிறாள், வெளியே வரலையா, அழகான பெண் பருவமங்கை வெளியே வரக்கூடாது என்பதனாலே அந்த கைதை வேலி என்றால் தாழை மடம், தாழை வேலிக்கு இடையிலேயே இருந்து கொண்டு நெய்தல் சூழ் கா, நெய்தல் நிலத்தை விட்டு எங்கேயும் போல அங்கேயே இருக்கிறாள் இல்லையா, அதே இடத்துல இருந்து கொண்டு நிலம் விட்டு போகாமல் பாதுகாப்பாக ஒரு பருவப்பெண் எல்லைக்குள்ளே இருப்பது போல இருக்கின்றாள் என்று அழகெல்லாம் சொன்னார். அழகெல்லாம் சொல்லிவிட்டு கடைசி வரையிலே தமிழ்நாடு பண்பாட்டையும் சொல்றார் இல்லையா. பருவமடைந்த பெண்கள் சேக்கிழார் சொல்றது நமக்கு நல்லா தெரியும். புனிதவதியார் ரொம்ப அழகா இருக்கிறான்னு பாடுறார். அவள் அழகா இருக்கிற அந்த பெண் இல் இகவா பருவம் எய்தினார். வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு பருவம் என்றால் பருவம் எய்தாள், வயதுக்கு வந்த அந்த விஷயத்தை சேக்கிழார் இல் இகவா பருவம், வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு பருவத்தை எய்தினார் என்று வருது. அதான் இங்க சொல்ற, நிரம்பினில் கைதை வேலி நெய்தல் சூழ் காவில் வைகி. கா என்றால் சோலை. அந்த நெய்தல் சூழ்ந்திருக்கின்ற, நெய்தல் நிலம் சூழ்ந்திருக்கின்ற சோலையிலே அவள் தங்கினாள். வைகைனா தங்கினாள் அர்த்தம், வெளியில புறப்படலன்னு அர்த்தம். அடுத்து குழந்தையா இருந்தாச்சு, மங்கையாக இருந்து பருவம் அடைந்தாயிற்றது. அடுத்து கல்யாணம் இல்லையா, கல்யாணம் நடக்கும். அதோட நம்ம இன்னைக்கு முடிக்கிறோம் இல்லையா. கல்யாணத்தோட முடிக்க போனப்போ அந்த கல்யாணத்தை சொல்றாருங்க. பன்மலர் மாலை வேய்ந்து பால்நுரை போர்வை போர்த்து தென்மலை தேய்ந்த சாந்த மான்மதச் சேறு பூசி பொன்மணி ஆரம் தாங்கி பொருணையாம் கன்னி. அந்த பொருணையாறு பிறந்தது இல்லையா, குழந்தையா பிறந்து எப்படி இருந்தது, மங்கையாக பிறந்து எப்படி இருந்தது, கன்னியா வந்தவுடனே அவளுக்கு கல்யாணம் நடக்கணுமா. பொருணை என்னும் கன்னி முன்னீர் தன்மகிழ் கிழவன் ஆகம் தழி கொண்டு கலந்ததன்றே. பொருணையாறு கடல்ல போய் கலக்குதான், கடல் தான் அவனுக்கு கணவன். ஏனென்றால் அங்குதான் போய் கலப்பது. எங்கெல்லாம் பிறந்து மலையிலே பிறந்தாலும் கூட, எங்கெல்லாம் நடந்தாலும் கூட கடைசியாக போகிற இடம் கடல் அல்லவா என்பதால என்ன பண்றார், எப்படி போகணுமா, பன்மலர் வேய்ந்துன்னார். மணமாலை சூடிக்கொள்கிற பொழுது பல மணமகளுக்கு பல மாலைகள் இல்லையா, அதுபோல பல மலரை சூடிக்கொண்டுதான் வேய்ந்து பால் நுரை போர்வை போர்த்து. மிக முக்கியமான ஒரு வரி. பெண்கள் ஆடை எப்படி அணிய வேண்டும் என்ற பொழுது போர்வை எப்படி போர்த்துக்கணும், எப்படி போர்த்து கொண்டு போகணும் என்று கணவனுக்கு முன்னாலே போகிற பொழுது அந்த போர்வை இப்படி போர்த்து கொண்டு போக என்று சொல்றார். பன் நுரை போர்வை என்றார். அந்த வெள்ளம் வருகின்ற பொழுது நுரை வரும், அந்த நுரைதான் போர்வையாக என்று பால் நுரை போர்வை போர்த்து என கணவனுக்கு முன்னாலே தென்மலை தேய்ந்த சாந்த மான்மத சேறு பூசினார். மான்மதம் என்றால் கஸ்தூரி, தென்மலை தேய்ந்த சாந்தம் என்றால் சந்தனம். சந்தனத்தையும் கஸ்தூரி கலந்து வாசனை திரவியத்தை தன்மேலே பூசிக்கொண்டாள் என கணவனை அடைய வேண்டும் அல்லவா என்பதாலே அவள் செல்லுகிறாளா.
சார்ந்த மாமலர் சேறு பூசி, ஒரு ஆடவனை கலக்கப் போகின்ற பொழுது ஒரு பெண் எப்படி போக வேண்டும் என்று அவர் சொல்றார். மாமலர் சேறு பூசி பொன்மணி ஆரம் தாங்கி, கழுத்திலே ஆரம் தாங்கினாள். அந்த பொன்மணி ஆரம் என்பதாலே அது ஏறக்குறைய மாங்கல்யம் போல வைத்துக் கொள்ளலாம். தாங்கி பொருணையாம் கன்னி, கன்னிப்பெண்ணாக இருக்கின்ற பொருணையாறு என்ற பெண் முன்னீர் தன்மகிழ் கிழவனாக, கிழவன் என்றால் உரிமையின் அர்த்தம். ஆற்றுக்கெல்லாம் உரிமையானவன் யார் என்றால் கடல்தான். அதை இப்ப பின்னால் சொல்ல போறான். அதை தன் மகிழ் கிழவன், தான் மகிழ்கின்ற ஒரு உரிமையவனாக இருக்கிறார் என்று சொல்லி, ஆகம் என்றால் மார்புன்னு அர்த்தம். ஆகம்னா மார்பு. ஆகம் தழி கொண்டு கலந்ததன்றே. பொருணையாறு கடல்ல கலப்பதற்கு ஒரு கன்னிப்பெண் அலங்காரத்தோடு ஆடை அணிந்து போர்வை போர்த்து சந்தனம் பூசி மாங்கல்யம் அணிந்து கொண்டு போய் சேர்வது போல அங்கே பொருணையாறு சேர்ந்தது என்று வருது. அதில் முன்னீர் தன்மகிழ் கிழவன் வருது இல்லையா, இங்கே எழுதியிருக்க உங்களுக்கு. முன்னீர் என்றால் கடல் என்று அர்த்தம். அந்த முன்னீர் என்பதற்கு உரையாசிரியருடைய கருத்து வேறுபடுகிறார்கள். நச்சினார்க்கினியர் ஆற்று நீர் ஊற்று நீர், ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர், ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர் என்று மூணா சொல்றார். ஆனால் அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரையில அது தவறு என்று எழுதுகிறார். முன்னீர் என்றால் ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர் என்றால் கடல் எல்லாம் வராது. கடல் இருந்தால் மழை பெய்யணும், மழை பெய்தாதான் ஆற்று நீர், ஆற்று தான் அப்புறம் ஊற்று நீர் வரணும் இல்லையா? ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர் இருந்தால் முன்னீரில் வராது, அது பெய்தா கடல் நிரம்புது. இருக்கிற கடல் இருந்தால் அது வந்து வருகிறது. எனவே அப்படி சொல்லக்கூடாது. முன்னீர் என்பதற்கு நீர் என்றால் நீர்மை, தன்மைன்னு அர்த்தம். மூன்று தன்மை உடையது அந்த கடல். படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்று தன்மை அதற்கு உண்டு. பெருமானுடைய படைப்பிலே அவன் படைக்கின்ற பொருள்கள்லாம் இப்படி இருக்கிறது அவனைப் போலவே என்று கடல் படைக்கும், கடல் காக்கும், கடல் அழிக்கும். நமக்கு எல்லாம் தெரியும். கடல் இல்லை என்றால் வள்ளுவரே சொல்றார், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழு தான் நல்காதாகிவிடின். அப்படிப்பட்ட கடல் முன்ன சொன்னது போல உப்பு நீரா பெய்யாமல் தன்னுடைய பெரிய கடலாக இருப்பது எவ்வளவு வேண்டுமானாலும் மேக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கொடுத்து நமக்கு மழையை பொழிவிக்கிறது என்றால் அது காக்கின்றது, மழையை படைக்கிறது, இதை காக்கிறது என்று பார்க்கிறோம். அழிப்பது நமக்கு நன்றாக தெரியும். கடல்கோள் வருகின்ற பொழுது அழிப்பது என்று பார்க்கிறோம். அல்ல மழை இல்லாமல் போவதையும் பார்க்கிறோம். அதனால இந்த மூன்று நிலை இருப்பதாலே, படைத்தல் காத்தல் அழித்தல் என்பதாலே அது முன்னீர் என்று சொல்லி ஆறு தானே போகுது. தன்னுடைய ஆறு என்பது அதான் அந்த கடலால் தானே வந்தது. தான் மகிழ்கின்ற கணவன், தனக்கு உரிமையான கணவன் என்றால் எங்கே போய் சேர வேண்டுமோ அங்கே நான் சேர்கிறேன் என்பது போல பொருணையாறு நிலங்களுக்கெல்லாம் பயன் கொடுத்து கடைசியிலே தன்னுடைய கணவனை போய் சேர்வது போல, ஒரு பெண் சேர்வது போல சேருகிறாள் என்று அதோடு அந்த பாட்டை முடிக்கிறார். பன்மலர் வாலை வேய்ந்து பால்முறை போர்வை போர்த்து தென்மலை தேய்ந்த சாந்த மான்மரச் சேறு பூசி பொன்மணி ஆரம் தாங்கி பொருணையாம் கன்னி முன்னீர் தன்மைகள் கிழவன் ஆகம் தழிக்கொண்டு கலந்ததன்றே என்று குழந்தையாக பிறந்து கன்னியாக மங்கையாக இருந்து திருமணம் செய்கின்ற முறைப்படி அங்கே பொருணையாற்றை பெண்ணாக வைக்கிறார். அடுத்து சில செய்திகளை, அருமையான செய்தி அடுத்து வரப்போகுது. இப்படி ஒரு அரிய வாய்ப்பினை நமக்கெல்லாம் தருகின்ற திருமுறை அருட்பணி அறக்கட்டளை சமயச்செம்மல் அவர்களுக்கும் இருந்து கேட்கின்ற பெருமக்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.